Hi friends, welcome back to Home Maker Lifestyle Vlogs. நான் ஒரு ரெண்டு வீடியோ முன்னாடி ஒரு பாண்ட்ஸ் க்ரீம் மாய்ஸ்சரைசர் அப்புறம் clean and clear face wash பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, எதுக்கு முன்னாடி எதை யூஸ் பண்ணணும், எதுக்கப்புறம் எதை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. ப்ளஸ் இதில் வந்து நான் வந்து மேக்கப்பே நீங்கள் மேக்கப் ப்ராடக்ட்டே யூஸ் பண்ணாமல் சிம்பிளான இந்த பொருளை வச்சு நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளோயிங்காகவும் ஷைனிங்காகவும் நல்லா ப்ரெசன்டபுளாகவும் எப்படி இருக்கலாம்னு சொல்லி காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே வச்சுருக்கேன். என்னென்ன பொருள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் morning skin care, evening skin care, night routine, day routine அப்படின்னு எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நமக்கு தேவையான பொருட்களே ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். ரொம்ப விலையும் கம்மி, நம்ம ஃபேஸுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து clean and clear face wash நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லா ஸ்கின்னுக்குமே இது நல்லா செட் ஆகும். அப்புறம் வந்து ஏதாவது மாய்ஸ்சரைசர் நீங்கள் வந்து பாண்ட்ஸ் எடுக்கிறது ரொம்ப பெட்டர்னு நான் சொல்லுவேன். பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ரிசல்ட் கொடுக்குது. அப்புறம் வந்து பாண்ட்ஸில் சீரம் க்ரீம் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து லிப்ஸ்டிக். இது வந்து மார்னிங், அதாவது மார்னிங் வந்து ஸ்கின் கேர் பண்ணுற லிப்ஸ்டிக் நான் வந்து இந்த ப்ரௌன் லிப்ஸ்டிக் ஷேட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து லிப் பாம் தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் லிப் பாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லிப்ஸ்டிக் வந்து உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு போட்டால் எது ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி தெரியும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த லிப்ஸ்டிக் கோடு வேணும் அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து லிப் பாம் ஸ்ட்ராபெரியோடது. அப்புறம் காஜல். இதுதான் நமக்கு மேஜரான ஒரு மேக்கப் ப்ராடக்ட்டே. இது இவ்வளோ தான். இதை வச்சே நம்ம வந்து சூப்பராக லுக்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஐலைனரோ எதுவுமே தேவை கிடையாது. காஜல் ஒன்று மட்டுமே இருந்தால் போதும், பொண்ணுங்களுக்கு அவ்வளோ அழகான மேக்கப் லுக் கொடுக்கும். அப்புறம் நைட் ரொட்டீன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆலிவ் ஆயிலை வச்சு நல்லா முகத்தை ஃபஸ்ட் நல்லா ஃபேஸ் வாஷ் வச்சு நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு ஆலிவ் ஆயிலை ஒரு 2 ட்ராப் மட்டும் போட்டுட்டு நல்லா கையில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா சூடாக ஆகிற வரைக்கும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிட்டு நைட்டு தூங்கிடுங்க. தூங்கிட்டு மறுநாள் காலையில் இப்போ நம்ம வந்து ஸ்கின் கேர் ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த ஆலிவ் ஆயில் போட்டிருப்பீங்க இல்லையா, அது நல்லா ட்ரையாக இருக்கும். முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இது வந்து aloe vera gel. Aloe vera gel வந்து நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுவேன்னா தாராளமாக உங்கள் வீட்டில் ஆலோவேரா பிளான்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் உள்ள ஜெல் எடுத்துக்கலாம். நல்லா 2-3 டைம் கழுவிட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து ஆலோவேரா பிளான்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஜெல்லு கடையிலேயே கிடைக்கிது. அந்த ஜெல்லை வந்து கொஞ்சோண்டு கையில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு அதை நல்லா ஸ்கின்னில், நான் அப்புறம் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பட் நீங்கள் ஸ்கின்னில் நல்லா அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து அப்ளை இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். நல்லா லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 10 to 15 minutes அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வெறும் ஆலோவேரா ஜெல் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போய்க்கலாம். இல்லை ஆலோவேரா ஜெல் மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு இன்னும் நல்லா பெட்டராக ரிசல்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் இருக்கும், நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும்.
கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த கஸ்தூரி மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூட என்னெல்லாம் அப்ளை பண்ணணும்னா கொஞ்சோண்டு ஆலோவேரா ஜெல், ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், அதாவது உங்கள் ஃபேஸோட இதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் அதுவுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைனா கெமிக்கல் கம்மியாக உள்ள ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கெமிக்கல் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டிலேயே வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இருந்தது அப்படின்னா தண்ணியில் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் ஆற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சிட்டு அந்த ரோஸ் வாட்டரை ஆற வச்சு நீங்கள் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணையும் நல்லா கலந்துக்கோங்க. என்னெல்லாம் அப்படின்னா அலோவேரா ஜெல், கஸ்தூரி மஞ்சள், ரோஸ் வாட்டர், இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் சேர்க்குறனால ஸ்க்ரப்பர் ஃபார்மேட்டில் இருக்கும், அது வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அதனால் ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்ல உள்ள பேட்ஸ் டெட் செல் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் ரிமூவ் ஆயிரும் நமக்கு. ஸோ ஸ்கின்ல நல்லா போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா மசாஜ் பண்ணிட்டு அகெயின் இதையுமே ஒரு 20 to 30 minutes வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஏன்னா ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகணும் இல்லையா, ஸோ 20 to 30 minutes இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போயிடலாம் நம்ம. அவ்வளோதான். இந்த ஸ்கின்ல வந்து நல்லா வச்சு நல்லா மசாஜ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கஸ்தூரி மஞ்சள் அவ்வளோ ஆன்டிபயோட்டிக் இதில் நிறைய இருக்குது, நிறையா கிருமி நாசினிகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கஸ்தூரி மஞ்சளை வந்து நல்லா போட்டு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வெறும் நீங்கள் ஆலோவேரா ஜெல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். நீங்கள் நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. முகத்தை நல்லா யூஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா முகத்தை வந்து ஒரு சாஃப்டான ஒரு டவல் வச்சு நல்லா தொட்டு தொட்டு எடுங்க. சில பேர் டவலை வச்சு டப்பு டப்புன்னு இழுப்பாங்க. இழுக்கிறதுலே ஸ்கின் வந்து அவங்களுக்கு ரொம்ப டேமேஜ் ஆயிரும். நிறைய என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த சாஃப்டான டவலுக்கு வந்து பொம்மை டவல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன டவல்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் பூ டவல் அப்படிம்பாங்க. ஸோ அந்த டவலை வச்சு நல்லா மெதுவாக அழுத்தி அழுத்தி ஒத்தடம் கொடுக்குற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கையில் மாய்ஸ்சரைசர் எடுத்து அதை வந்து ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகி நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறவு இந்த பாண்ட்ஸ் சீரம் க்ரீம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த சீரம் க்ரீமை கொஞ்சோண்டு கையில் எடுத்துக்கோங்க. ஸ்கின்னுக்கு தகுந்தாப்பில் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து நீங்கள் வந்து நிறைய போட்டால் நம்ம உடனே வெள்ளையாயிடலாம், கலராயிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் அவங்க நமக்கு என்ன குவான்டிட்டி தேவையோ அந்த குவான்டிட்டி மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு எவ்வளோ வந்து ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா பார்க்க க்ளோயிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். கையிலே இப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முகத்தில் வந்து சூப்பராக உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி இந்த க்ரீமுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நீங்கள் பவுட்ரு யூஸ் பண்ணுவீங்கன்னா தாராளமாக பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடித்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம் நம்ம. நான் இந்த டார்க் ஷேட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா அகைன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா லிப் பாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த லிப்ஸ்டிக் பாருங்களேன், நல்லா அதாவது உள்ளங்கையில் நம்ம கை வந்து வெள்ளையாக தான் இருக்கும். ஸோ அதில் யூஸ் பண்ணும்போது அதில் வேறு கலரும், மேலே வந்து கை கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால அதில் வேறு கலரும் தெரியுது. அதாவது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனால தான் சொல்கிறாங்க நல்லா கலராக இருந்தால் மேக்கப் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தால் மேக்கப் கொஞ்சம் டல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எப்போவுமே நம்ம வந்து மினிமலான மேக்கப் போடும்போது நம்ம கலராக இருக்கமோ கருப்பாக இருக்கமோ மினிமலான மேக்கப் போடும்போது நமக்கு ரொம்ப நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கும். ஸோ வந்து காஜல், நம்ம லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கண்ணில் வந்து காஜல் போட்டுக்கலாம். காஜல் வந்து நீங்கள் டார்க்காகவும் போட்டுக்கலாம், லைட்டாகவும் போட்டுக்கலாம், ஸ்லிம்மாகவும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம். சில பேர் ரொம்ப டார்க்காக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் காஜல் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறவு நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா லிப் பாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல்லையும் லிப் பாம் வரும், ரவுண்டாக ஒரு விக்ஸ் டப்பா மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் வரும். உங்களுக்கு எந்த பிராண்ட் நல்லா இருக்குமோ நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது லிப் பாம்க்கும் லிப்ஸ்டிக் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பாருங்கள் உங்களுக்கே தெரியும். லிப்ஸ்டிக் வந்து நல்லா டார்க் ஷேடாக இருக்கும். லிப் பாம் வந்து லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. பட் நம்ம லிப்பு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு தான். அவ்வளோதான், இவ்வளோ தான் ஸ்கின் கேர் நமக்கு. நைட் டைம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதே மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே பகலில் வந்து நல்லா குளிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்கின் கேர் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு மதியம் ஏதாவது வேர்வை வந்ததுன்னா முகத்தை நல்லா கழுவிடுங்க. அகெயின் ஈவினிங் நீங்கள் படுக்க போகும்போதோ இல்லைனா ஒரு 4 to 5 மணி அந்த டைமில் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக மாய்ஸ்சரைசர் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு தூங்குவீங்கல்ல, தூங்கும்போது நல்லா முகத்தை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா லைட்டாக ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆலிவ் ஆயிலில் ஒரு 2 ட்ராப் எடுத்துக்கோங்க. 2 ட்ராப் எடுத்துகிட்டு இங்க பாருங்கள், ஆலிவ் ஆயில் வந்து இது வந்து ஃபாரினில் வாங்கின ஆலிவ் ஆயில். நீங்கள் வந்து உங்களுக்கு லோக்கலில் எந்த பிராண்ட் நல்லா கிடைக்குமோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் எடுத்து கையில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் போடலாம் முகத்தில். இல்லைனா நீங்கள் முகத்துலேயே லைட்டாக டாட் டாட்டாக வச்சுட்டு முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஆலிவ் ஆயில் முகத்தில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு முகத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் வந்து அலோவேரா ஜெல் போட்டு நீங்கள் உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம டெய்லி செய்யும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் காஸ்ட்லியான பொருளை வாங்கி ஸ்கின் கேர் பண்ணணும், morning routine, evening routine, night routine அந்த மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மினிமலான ப்ராடக்ட்டை வச்சு விலை கம்மியாக உள்ள பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஸ்கின் அழகாக மெயின்டைன் பண்ணி சூப்பராக இருக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.